எலக்ட்ரிக் கார்களை தேர்வு செய்யும் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மஹிந்திரா கார் நிறுவனம் தங்களது எலக்ட்ரிக் கார்களை அறிமுகப்படுத்தி உள்ளது மஹிந்திரா கார் நிறுவனத்தின் கிளை கோவை ஹோப்ஸ் பகுதியில் சிஏஐ ஆட்டோ இண்டஸ்ட்ரீஸ் என்னும் பெயரில் செயல்பட்டு வருகிறது இங்கு மஹிந்திரா நிறுவனத்தின் கார்கள் விற்பனையகம் மற்றும் பழுது நீக்கு மையமும் செயல்பட்டு வருகின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கப்பட்ட மஹிந்திரா நிறுவனம் தற்போது நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் தங்களது கிளைகளைக் கொண்டு லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றது இந்த நிலையில் வளர்ந்து வரும் நாடுகளில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் மின்சார எரிசக்தி வாகனங்களை அறிமுகம் செய்து வருகின்றது இதனைத் தொடர்ந்து மஹிந்திரா நிறுவனம் தங்களது நிறுவனத்தில் உருவான எலக்ட்ரிக் எக்ஸ்யூவி கார்களை அறிமுகம் செய்தது இதனை சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கோவை கிழக்கு வட்டார போக்குவரத்து துறை அலுவலர் பாலமுருகன் மற்றும் ரஜினி வரதராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு கார்களை அறிமுகம் செய்து வைத்தனர் இதனைத் தொடர்ந்து சிஏஐ மஹிந்திரா நிறுவனத்தின் பொது மேலாளர் சுரேஷ் கிளை மேலாளர் சுதீஷ் ஆகியோர் அறிமுகம் செய்யப்பட்ட எலக்ட்ரிக் எக்ஸ்யூவி நைன்இ மற்றும் பி சிக்ஸ் மாடல்களை துவக்கி வைத்து வாடிக்கையாளர்களுக்கு காட்சிப்படுத்தினர் மேலும் இதுகுறித்து குறித்து செய்தியாளர்களிடம் பேசியபோது மேலாளர் சுரேஷ் கூறியதாவது இன்று அறிமுகம் செய்யப்பட்ட எலக்ட்ரிக் கார்களின் முன்பதிவு பிப்ரவரி பதினான்காம் தேதி இக்கிளையில் நடைபெற உள்ளது மார்ச் மாதங்களில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட உள்ளது என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது இது மகேந்திராவின் எலக்ட்ரிக் ஒரிசின் எஸ்யூவி இன்றைக்கி பிப்ரவரி ஏழாம் தேதி மகேந்திரா சியில லான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ இதோட வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலைசேஷனாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஒரு சார்ஜுக்கு ஐநூறு கிலோமீட்டருக்கு ஓடக்கூடிய ஒரு வெஹிக்கிள் லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குற வெஹிக்கிள் இருக்குது பதினஞ்சு வருஷம் அதை லைஃப் டைம் வாரண்டி கூடுறது நம்ம வெஹிக்கிள் வந்து ஆன் ரோடு கொடுக்க போகிறோம் மக்களிடையே நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருந்த ஒரு வெஹிக்கிள் பல வருடம் வாரண்டிக்கு அப்புறமா இது வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் நிறைய இன்ஜினியர்ஸ் இருந்து இதை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க வேரியஸ் லெவல் ஆரண்டி லெவலும் இதை வந்து பண்ணியிருக்காங்க உலக தரத்தில் வந்து இதை வெஹிக்கிள் வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணி ஆரண்ட்டி பண்ணி தான் இதை லான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ மக்களாகிய நீங்கள் இதை நீங்கள் ட்ரெஸ் ஆகும் ஃபீல் பண்ணும் இதோட லுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோடைனமிக் டிசைனில் ஸ்போர்ட்டி லுக் டிசைன் பண்ணியிருக்காங்க ஒரு லக்ஸூரியஸ்க்கான காரை ஒரு லட்சக்கணக்கிலே இல்லாமல் கோடி கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற இல்லாமல் இது வந்து ஒரு தேர்ட்டி லேக்ஸ் வெஹிக்கலில் பட்ஜெட்டட் காராகவும் நம்ம இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் ஒரு ஹைஃபை கார்ஸ் லைக் லக்ஸுரி கார்ஸ் ஒன் டூ த்ரீ லெவலில் கொடுக்க வேண்டிய கார்ஸை வந்து நம்ம வந்து மகேந்திரா வந்து எளிமையான முறையில் இந்த பட்ஜெட்டுக்கு கொடுத்துருக்காங்க